இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட பதினேழாம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படும். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாத கோச்சார ரீதியான பலன்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன, எந்தெந்த விஷயங்கள்ல நம்மளுடைய தனுசு ராசி நேயர்கள் கவனமா இருக்க வேண்டும். அதாவது தனுசு ராசி அப்படின்னாலே அந்த ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். யாரெல்லாம் தனுசு ராசி நேயர்களாக இருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு ஆசிரியராக இருப்பாங்க. ஒரு காலேஜில், ஒரு ஸ்கூலில், எங்கேயாச்சும் அவங்க கட்டாயமாக ஆசிரியராக இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அறுபது சதவீதம் இருக்குது. ஐயா நாங்கள் ஆசிரியர் கிடையாது அப்படின்னா நீங்கள் எந்த நிறுவனத்தில் எந்த தொழில் பார்க்குறீங்களோ, என்ன வேலை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் கட்டாயமாக உங்கள் கூட இருக்கவங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு பாடம் எடுக்கும் அளவுக்கு, அது உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பாடம் எடும் எடுக்கும் அளவுக்கு உங்களுக்கு தனித்துவம் எப்பவுமே உண்டு. அனைவர் மீதும் அதிகமான ஒரு மதிப்பும் மரியாதையும் செலுத்தக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு இருக்கும்.
நீங்கள் உண்மையான அன்பை செலுத்தி சில நேரங்களில் ஏமாற்றத்தை சந்தித்ததுனால அன்பே செலுத்தாமல் இருப்பது நல்லதோ அப்படிங்கிற சிந்தனை உங்களுடைய மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதிலும் பூராட நட்சத்திரக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அன்பு, உண்மையான அன்பு, உண்மையான அன்புன்னு சொல்லி நினச்சி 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 ஏகப்பட்ட பேர்கிட்ட அன்பே கிடைக்கலையே அப்படிங்கிற தன்மையில் செயல்பட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் அந்த அளவுக்கு ஒரு அன்பின் மூலமாக ஏமாற்றத்தை சந்தித்ததற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது அன்புங்கிறது நம்ம எல்லாரையும் சொல் எல்லா விஷயத்திலும் அன்பை சொல்லலாம். ஸோ அது எந்த அன்புங்கிறது பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது மாத பலன்கள். அதனால் ரொம்ப நட்சத்திர ரீதியாக கொண்டு போக முடியாது. ஸோ மாத பலன்களை பற்றி போயிடுவோம். ஸோ மாத பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்க தனுசு ராசிக்காரங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய அரசாங்க வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள முயற்சியில் வெற்றி கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் அரசாங்கத்தில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட்டு இருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு அரசாங்க துறையில் பதவி உயர்வு கிடைத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுதுங்க. அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. தனுசு ராசிக்காரங்க யாரெல்லாம் அடிப்படை உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலராக இருந்தாலும் சரி, அல்லது வார்டு மெம்பராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அரசியலில் உங்களுக்கென்று உங்களுடைய கட்சியில் ஒரு அங்கீகாரம் கொடுத்து உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு கொடுத்து இந்த மாத கால அளவில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. உங்களுக்கென்று ஒரு தனி சிறப்பை கொடுப்பார்கள் என்று உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கு பார்த்தீங்களா. நானும் ஹார்ட் ஒர்க் நிறையா பண்ணுறேன், என்னோடய திறமையை ஃபுல்லாக வெளியே கொண்டு வரேன், ஆனால் வேலையே பார்க்காத என் கூட இருக்கவன் பணம் சம்பாதிச்சிடறான், வேலையே பார்க்காத என் கூட இருக்கவன் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி போய் நிற்கான், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா இந்த மாதம் அதிலிருந்து ஒரு மாற்றம் கொஞ்சமாவது ஏற்படும். உங்களுடைய கடின உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. காதல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் செயல்படும் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு காதலில் ஒரு ஒற்றுமை ஏற்படும். காதலை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா இந்த மாதம் சொல்லலாம், தப்பில்லை. ஆனால் காதல் என்று பார்க்கும்பொழுது இரு குடும்பத்தின் வாழ்க்கையை மிகப்பெரிய கவனமாக வைத்துக்கொண்டு காதலை சொல்வது சரிதான் என சொல்லலாம். ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா காதல்னு வந்தாலே சுயநலம் அதிகமாயிரும். அப்போ தன்னுடைய பெற்றோர்களை மறந்துடும். அப்படிலாம் மறக்காமல் தன்னுடைய குடும்பத்தின் ஒரு மிகப்பெரிய தூணாக நீங்கள் இருக்கீங்கிறத ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனசில் வச்சுட்டு உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் விதம் யாரையும் காயப்படுத்தாமல் வெளிப்படுத்தினால் உறுதியாக சிறப்பான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு.
மற்றவங்களை பற்றி யோசிக்காமல் நம்ம வாழ்க்கை தான் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற ஆள் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு இதை ஒரு முதன்மையான விஷயமா சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அழகு சார்ந்த பொருட்களை நீங்கள் அதிகமாக வாங்கி விற்பனை செய்யக்கூடிய நபராக இருந்தீர்கள் என்றால் அதன் மூலமாக அதிகமான லாபத்தை சந்திக்கக்கூடிய தன்மையில் உங்களுடைய பொருளாதாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் தன்மையில் இருக்கும். அப்புறம் பெண்களுக்கு மிக ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை நோக்கி பயணிக்கிறோம், பரவாயில்ல நமக்குன்னு ஒரு ஒளிவட்டம் இருக்குடா அப்படிங்கிற தன்மையில் பெண்கள் யோசிக்கக்கூடிய செயல்பாடுகள் அதிகமாக ஏற்படுகின்றன. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட கால அளவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மறதிகள் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, மறந்துட்டு இன்னொரு விஷயத்துக்கு போயிருவீங்க. அல்லது கரெக்டாக பர்ஃபெக்டாக போயிட்டே இருப்பீங்க, நீங்கள் போகிற இடத்தையும் மறந்துடுவீங்க. ஸோ இந்த குழப்பங்கள்லாம் சம்டைம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ப்ராப்பராக நீங்கள் எழுதி வச்சு ஒரு விஷயத்தை மூவ் பண்ணிங்கன்னா மறதி தன்மையை குறைச்சிடலாம். இதான் ஒரு எளிய பரிகாரம். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற மறதியை குறைக்க நீங்கள் ஒரு டைரி, சின்ன டைரி வச்சுக்கோங்க. எங்கே போகணும்னு நினச்சிங்க, எத்தனை மணிக்கு போகணும்னு நினச்சிங்க, அவங்கள யாரை பார்க்க நினச்சிங்கிறத எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பரிகாரம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமான முயற்சி எடுக்கணும். அவசரப்பட்டு வண்டி வாகனத்தில் போகக்கூடாது. சிறு சிறு பாதிப்புகளையும் உடல் ரீதியான பிரச்சனையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் ஏற்படுத்துதுன. உணவு பழக்க வழக்கம் விஷயங்களில் கரெக்டாக பர்ஃபெக்டாக வெள்ளனே சாப்பிட்றது நல்ல ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதத்தில் வழிபாடு செஞ்சு வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்த சரியான பாதை என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு ரொம்ப ஒரு பாக்கியமான சூழ்நிலையை உருவாக்கும். குழந்தை பாக்கியம் தன்மையிலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் உங்கள் மீது அக்கறை செலுத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் குரு பகவான் வழிபாடு ஏற்படுத்த போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வடிவேல் முருகனை இந்த மாதத்தில் போய் சந்திக்கும் நேயர்களுக்கு உறுதியாக தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு குருவின் ஆசீர்வாதம், முழு ஆசீர்வாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். உங்களுக்கு குழந்தையே இல்லைன்னா நீங்கள் திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போய் சந்தித்து என்ன மாதிரி வழிபாடு செஞ்சால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதை கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு அதுக்கேற்ற ஒரு வழிபாடு முறைகளையும் மற்றும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள கேள்விகளுக்கும் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி எழுபது சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயமாக வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும். உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.